Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தாளையடி கோட்டை கஸ்தூரி நாச்சியார் நினைவாக காரையா கோவில் தர்ம முனீஸ்வரர் கதிர் காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற, மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத பாப் துணையோடு SVG அஞ்சான்படை வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோட களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தாளையடி கோட்டை கஸ்தூரி நாச்சியார் நினைவாக காரையா கோவில் தர்ம முனீஸ்வரர் கதிர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பா துணையோடு SVG அஞ்சான்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் தாளையடி கோட்டை கஸ்தூரி நாச்சியார் நினைவாக காரையா கோவில் தர்ம முனீஸ்வரர் கதிர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத
பாப் துணையோடு SVG அஞ்சாப்படை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த புண்ணிய பூமியாம் சாக்கூர் மண்ணிலே காளையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கெல்லம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியாம் சாக்கூர் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
காலை களம் அவிழ்த்திடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதா? சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் காளையும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்கள். அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சவயல் சேது காளியம்மாள் நினைவாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
போட்டினா போட்டி எங்க சீட்டியடில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஈட்டி அடியுங்கள்.
போட்டியில எங்க சீட்டிலே கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா.
துடிப்பான காலையா, காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியிலே காலையும் சில்லு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கினிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலிர் சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை பொறியாளர் பாண்டியராஜன் அவரது திலகர் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாப்பா மடை முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி பிள்ளையார் கணேசன் பிஜிபி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பா. அப்ப காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. இப்ப
காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
எல்லை வேங்கை கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சவயல் சேது காளியம்மாள் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. அப்போ எவ்வளவு வேணா இண்டிவிஜுவலா தமிழ கணிச்சுக்கோங்க. தயவு செய்து எம்பி தவையார் தவிராதீங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்க
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல ஒட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை,
ராமநாதபுரம் மாவட்டம் தாளையடி கோட்டை கஸ்தூரி நாச்சியார் நினைவாக காரையா கோவில் தர்ம முனீஸ்வரர் கதிர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகாலரும் உடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள்
திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பாப் துணையோடு SVG அஞ்சாப்படை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வாழ ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் பிடிச்சிருக்குங்க.
வாழை புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் வாழை
போட்டி போட்டி எங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட.
காலையா காலையா
கால ஏறுகளா கால ஏறுகளா சீட்டி அடியங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களை ஊக்க மருந்து மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருக்க, மாட்ட விட்டுருக்க.
நடந்து முடிந்த சுற்றில் பாத்துணையோடு SVG அஞ்சாம்படை வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அற வர வேணாம், அற வர வேணாம். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். வாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் குள்ளி.